என்னது, வெட்டுக்காயத்துக்கு இப்படியும் ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, ஒரு பையன் ஒருத்தவன் வயல்ல உட்காந்து அழுவின்னு இருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, என் தம்பி வயல்ல வேலை செய்யும் போது காலை மம்டியால வெட்டிக்கினான் ப்ரோ, ரத்தம் நிக்காம வருது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். என்னது, ரத்தம் நிக்காம வருதா, எங்க காமிடான்னு சொல்லிட்டு தம்பியோட காலை பார்த்தாக்கா ரத்தம் நிறைய தாங்க வந்திருக்குது தம்பிக்கு. டேய் தம்பிங்களா, இதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது மாதிரி வெட்டுக்காயத்துக்கு எங்க தாத்தா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்கு. அதை பண்ணாக்கா உன்னுடைய ரத்த போக்கும் நின்னுடும், வெட்டுக்காயமும் சரியா போயிடும். சரி வாங்கடா, அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். டேய் இதே பாருங்கடா, இந்த செடி தானே இதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சேன். இது என்ன செடி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவோ எங்க பசங்க. டேய் இது பேர் தான் வெட்டுக்காய பூண்டு. இந்த செடியோட பேரை ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. நானும் அந்த செடியில இருந்து கொஞ்சோண்டு இலையை மட்டும் பறிச்சு எடுத்துக்கினேன். அப்படி பறிச்ச இலையை எடுத்து நல்லா உள்ளங்கையில வச்சு நல்லா கச கசக்குன்னு கசக்க ஆரம்பிச்சேன். இது மாதிரி கசக்கும் போது அந்த இலையில இருந்து சாறு வரும். அந்த சாறை பிழிஞ்சு வெட்டுக்காயத்து மேலே நான் விட்டுட்டேன். டேய் தம்பி, இந்த சாறு உன்னுடைய வெட்டுக்காயத்துல பட்ட உடனே உன்னுடைய காயம் கொஞ்சம் எரியும், நீயும் கொஞ்சம் வலியை பொறுத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கசக்குன தையை எடுத்து திரும்பவும் வெட்டுக்காயத்துல வச்சு ஒரு துணியை போட்டு டைட்டா கட்டிட்டேன். இது மாதிரி துணியை வச்சு கட்டும் போது துணியை மட்டும் நல்லா டைட்டா கட்டிக்கிங்க. டேய் தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்னும் பயப்படாத. இனிமே உன் காயத்துல இருந்து ரத்தமும் வராது, உனக்கு வலியும் இருக்காது. ஏன்னா வெட்டுக்காயத்துல இந்த வெட்டுக்காய பூண்டை வச்சு கட்டினாக்கா டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு செப்டிக் ஊசி போட்ட மாதிரி இருக்கும். அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் வெட்டுக்காயத்துக்கு இதை தானே பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டானுவ. நீங்க இது மாதிரி வெட்டுக்காயத்துக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.